அனைத்து விவசாயிகளுக்கும் சுகம் டிராக்டர்ஸின் சார்பாக வணக்கங்க. விற்பனையில் பார்த்தீங்கன்னா New Holland 3630 டிராக்டர் சேல்ஸுக்கு வந்திருக்கு. வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2019 மாடலுங்க. 55 HP வருங்க. ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 1700 மணி நேரம் ஓடி இருக்குங்க. Power steering, oil brake, double clutch option இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 40 காசு கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப் போட்டு இருக்குங்க. புக் கரண்ட்டில் இருக்குது. TN 16 registration வண்டிங்க. ஃபுல் பேமெண்ட் பண்ணி தான் வண்டி எடுத்திருக்கேன்னு ஓனர் சொல்லியிருக்காரு. ஃபினான்ஸ்லாம் எதுவும் கிடையாது. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை அருகில் இருக்குங்க. நீங்கள் வண்டி விற்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் சேனலோட கான்டாக்ட் நம்பர் இருக்குங்க. உங்கள் வண்டி இது போல் சேல்ஸ் பண்ணலாம். வண்டிக்கு என்ன விலை சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 4,30,000 சொல்கிறாங்கங்க. இந்த விலை கிட்ட வரும்பொழுது அனுசரித்து தரலாம்னாங்க ஓனர் தரப்புல இருந்து சொல்கிறாங்க.